Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
விவசாயம் விவசாயிகளின் நலம் காக்க நெல் கொள்முதலில் தமிழக அரசின் நிலைப்பாடு செயல்பாடு குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தமிழக பாஜக வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து தமிழக பாஜகவின் செய்தி தொடர்பாளர் ANS Prasad வெளியிட்டுள்ள அறிக்கையில், விவசாயிகளிடம் பெறப்பட்ட நெல்லில் அரிசி அரவையின் போது கலக்கப்பட வேண்டிய செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்க மத்திய அரசு அனுமதி அளிப்பதில் ஏற்பட்ட காலதாமதம்தான் நெல் மூட்டைகள் தேங்க காரணம் என்று வடிகட்டிய பொய்யை அமைச்சர் Sakkarapani தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மீது அவதூறு பிரச்சாரம் செய்யும் தமிழக உணவுத்துறை அமைச்சர் Sakkarapani செறிவூட்டப்பட்ட அரிசி என்றால் என்ன, எதற்காக இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டது உள்ளிட்டவற்றை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். 2025-26 பருவத்தில் நடப்பு கொள்முதல் செய்யப்படும் நெல்லினை அரவை செய்வதற்கு தேவையான செறிவூட்டப்பட்ட அரிசியை கொள்முதல் செய்திட மத்திய அரசால் 29/7/2025 அன்றே புதிய வழிகாட்டி நெறிமுறைகள் வழங்கப்பட்டும் ஏறத்தாழ 75 நாட்கள் 2.5 மாதங்களுக்கு மேல் விவசாயிகள் மக்களின் நலனை புறக்கணித்து தீபாவளி ரேஷன் கொள்முதல் ஊழலில் வசதியாக மறந்துவிட்டு 7/10/2025 அன்று 34,000 மெட்ரிக் டன் செறிவூட்டப்பட்ட அரிசி கொள்முதல் செய்ய தமிழக அரசு தாமதமாக பணியாணை வழங்கியது ஏன் என்பது குறித்து அமைச்சர் Sakkarapani விளக்கம் அளிக்க வேண்டும். நெல் கொள்முதலை முறையாக செய்யாமல், நெல் கிடங்குகளை பராமரிக்காமல், புதிய நெல் கிடங்குகளை அமைக்காமல், தற்காலிக பாதுகாப்பான நெல் கிடங்குகள் அல்லது சர்க்கரை ஆலை கிடங்குகள், தனியார் கிடங்குகள் என எந்த முயற்சியும் செய்யாமல் மத்திய அரசின் மீது பழி போடுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேர்மையுடன் தமிழக மக்கள் உண்மைகளை அறிந்து கொள்ளும் வகையில் விவசாயமும் விவசாயிகளும் காப்பாற்றப்பட இதுகுறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கப்பட்டு விடும் என 2 நாட்களுக்கு முன் மத்திய அரசிடம் விண்ணப்பித்துவிட்டு இத்தனை மாதமாக நெல் மூட்டைகள் தேங்கியதற்கு மத்திய அரசுதான் காரணம் என்று விவசாயிகளையும் மக்களையும் அமைச்சர் Sakkarapani ஏமாற்ற பார்க்கிறார் என்று ANS Prasad குற்றம் சாட்டியுள்ளார்.